ஹாய் ஹலோ வணக்கம். ரொம்ப நாளாவே இவங்க வந்து ஒரு சம் டவுட் கேட்டிருந்தாங்க. அந்த சம் கொஞ்சம் பெருசாக வரும், அதனால நான் ஃபர்ஸ்டே எழுதிட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், புரியுதான்னு பாருங்க. ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் எவ்வளோனா நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, அதோட ஹெச்சிஎஃப் எத்தனை முப்பத்தி அஞ்சு. Find the sum of two numbers. ரெண்டு நம்பரை கண்டுபிடிச்சி அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணால் என்ன நம்பர் வருங்கிறத கண்டுபிடிக்கணும், சரியா? அதுக்கான ரெண்டு க்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்க. டூ நம்பர்ஸ் நம்ம எடுத்துக்கணும். என்னன்னா முப்பத்தி ஏழு எக்ஸ் முப்பத்தி ஏழு ஒய். ஏன் முப்பத்தி ஏழு எடுக்கணும்னா இதுல முப்பத்தி அஞ்சு, அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒற்றைப்படை நம்பர் எத்தனை முப்பத்தி ஏழு, அதனால அதை அப்படி எடுத்திருக்கோம். எல்சிஎம் இந்த ரெண்டையும் பெருக்குனா வரக்கூடியது தான் எல்சிஎம். அப்போ இந்த ரெண்டுலையும் பொதுவாக என்னது இருக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு, அதை எடுத்துக்கலாமா? அப்புறம் எக்ஸ் ஒய், அப்போ எல்சிஎம் எத்தனை முப்பத்தி ஏழு X Y. Product of two numbers இது ஃபார்முலா, சரியா? ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதோட ஃபார்முலா எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப். இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டோம், எத்தனை முப்பத்தி ஏழு எக்ஸ் ஒய். ஹெச்சிஎஃப் எத்தனை ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க முப்பத்தி அஞ்சு. எனவே எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் பெருக்கல்ல இருக்கிறது ரெண்டும் இந்த பக்கம் தனியாக வரும்போது வகுத்தலுக்கு போகும். அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு டிவைடட் பை முப்பத்தி ஏழு இன்ட்டு முப்பத்தஞ்சு. இதில் நம்ம கட் பண்ணோம்னா முப்பத்தி அஞ்சு வரும், ஓகேவா? இங்கே நம்ம முப்பத்தஞ்சுக்கு ஃபேக்டர் எடுக்கணும். ஃபேக்டர் எப்படின்னா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அஞ்சு ஏழும் போட்டுக்கலாம், ஏழு அஞ்சும் போட்டுக்கலாம், ஓகேவா? அதுதான். அடுத்தது ரெக்யூர்ட் நம்பர். அப்போ நம்ம ரெண்டு நம்பர் இங்கே எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, முப்பத்தி ஏழு எக்ஸ் முப்பத்தி ஏழு ஒய். அந்த இடத்துல நம்ம இது சப்ஸ்டியூட் பண்ணுங்க. முப்பத்தி ஏழு இன்ட்டு அஞ்சு கமா முப்பத்தி ஏழு இன்ட்டு ஏழு. முப்பத்தி ஏழு இன்ட்டு அஞ்சு பெருக்குனா நூற்றி எண்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு இன்ட்டு ஏழு பெருக்கணும்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. நம்மளுக்கு என்னது ஆன்சர் வரணும்? Find the sum of two numbers தானே. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்ணிக்கணும், ஆட் பண்ணா போதும். என்ன வருது நானூற்றி நாற்பத்தி நாலு. இதுதான் ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.